வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி ஏதுமில்லை. சுமத்ரா தீவு அருகே காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது வருவதற்கு பனிரெண்டாம் தேதி அது நிலநடுக்கோட்டை ஒட்டித்தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது உயரழுத்தம் தொடர்ந்து ஒடிசா ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வட இந்திய நிலப்பகுதி வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. பனிப்பொழிவு தொடரும். இதனிடையே தமிழ்நாட்டில் பதிவான வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தில முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. நேற்றைக்கு முப்பத்தி ஐந்து, இன்றைக்கு முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ். இதில் இன்றைக்கு பதிவான அதிகபட்ச வெப்பநிலை, அதாவது எந்தெந்த மாவட்டங்கள் அதிகபட்சமாக சராசரி விட மிக அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டத்திலையும் கரூர் மாவட்டத்திலையும் சராசரி விட கூடுதல் மிக அதிகமான மதி வெப்பம் பதிவாகியிருக்கு. இயல்பை விட மிக அதிகம். சற்று அதிகம்னு சொல்ல மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா சென்னை, வேலூர் இந்த மாவட்டங்கள். ஆக சென்னை வேலூரை விட நீலகிரியும் கரூரும் அதிகபட்ச வெப்பநிலை ரொம்ப அதிகமாக ஏறி இருக்கு. பிற மாவட்டங்கள்லாம் இன்றைக்கு என்ன வெப்பநிலை பதிவாகணுமோ அதே சராசரி வெப்பம் பதிவாகிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலையும் அதே கரூர் பரமத்தி தான். அதிகபட்சம் பகலில் முப்பத்தஞ்சரை, அதே மாவட்டத்தில் அதே கரூர் பரமத்தியில் இரவில் பதினஞ்சு டிகிரி மிக குறைவானது. எவ்வளவு வேகமாக வெப்பமடைகிறதோ அந்த அளவுக்கு வேகமாக குளிர்கிறது கரூர் பரமத்தி. பதினஞ்சு டிகிரி இரவில், பகலில் முப்பத்தஞ்சரை. எவ்வளோ வேறுபாடு பாருங்க. ஆனால் அதே ஒரே ஊர். அதிகபட்ச வெப்பநிலை இப்படி இருக்க, குறைந்தபட்ச வெப்பநிலை எல்லாமும் எல்லாமும் சராசரி. அனைத்து மாவட்டங்களையும் பெரிய அளவில் இல்லை சராசரி வெப்பம் இருந்து கொண்டிருக்கு. பதினஞ்சு குறைஞ்சபட்ச வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருந்த இடம் கரூர் பரமத்தி. இப்படித்தான் வரக்கூடிய நாட்கள் இருக்கும். இப்போது நாம் எதிர்பார்த்த அந்த கிழக்கு திசை காற்று வரும்பொழுது கொஞ்சம் வெப்பம் குறையும். அது எப்படின்னா எட்டாம் தேதியிலிருந்து, இன்றைக்கு தேதி அஞ்சு, இன்னும் ரெண்டு நாள் கழித்து கிழக்கிலிருந்து காற்று கொஞ்சம் வரும். அந்த காற்று கொஞ்சம் வெப்பநிலையை கொஞ்சம் குறைக்கும். முப்பத்தஞ்சுங்கிறது முப்பத்தஞ்சுங்கிறது முப்பத்தி நாலு என்ற அளவில் கொஞ்சம் குறையும். ஆகவே இன்னும் ரெண்டு மூன்று நாட்களுக்கு இந்த வெப்பம் அதிகரிச்சிருக்கும், பிறகு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் வெயில் இருக்கும், வெயில் தாக்கம் இருக்காது, வானம் தெளிவாக இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்று பதினாலு பதினஞ்சில் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். மிரட்டும் வானிலை தான், மழைக்கு வாய்ப்பு தெரியல. ஆனால் நம்ம ஏற்கனவே பன்னிரெண்டு பதிமூன்றில் நனைக்கும் மழை எதிர்பார்த்துருக்கிறோம். தென் மாவட்டங்களில் டெல்டாவிற்கு தூறல் மழை எதிர்பார்த்துருந்தோம். இப்போது பெரும்பாலும் மிரட்டி தூறிவிட்டு போய்விடும் போல தான் தெரிகிறது. இலங்கைக்கு மட்டும்தான் மழை தெரியுது. காரணம் என்னென்னா, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வரக்கூடிய இரண்டு புயல்கள், அது ரொம்ப மெதுவாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் வந்து மிக மெதுவாக அது தெற்கு நோக்கி நகர்ற காரணத்தினால இந்த அதுவும் வலுவாக நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு வே மேல் கொண்ட வேகம் கொண்ட ரெண்டு புயல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே. அது என்ன செய்யுதுன்னா காற்று சுழற்சியை முன்னேற விடாமல் கழுத்தில் ஒரு துண்டை போட்டு எப்படி இழுத்தா அப்படி இருக்குமோ அதே போல் காற்று அதை சுற்றி ஈர்க்கிறது, முன்னேற விடாமல். இதனால் அந்த பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்து கொண்டு தான் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்குமே தவிர அதுவும் தூறல் தான், தூறல் தான் இலங்கை கூட நனைக்கும் மழைப்பொழிவு தான் ஒரு சில இடங்களில் இருக்கும். அது அந்த பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு அறுவடை விவசாயிகளுக்கு அதிர்ஷ்டம்தான். ஆனால் மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு அப்படி வந்தால் கூட அதுவும் தூறல் தானே, அது ஒரு பெரிய லாபம் இருக்காது. அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அந்த பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தூறல் தான். சரி, அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று சொல்லியிருக்கோம்னே, அதில் நனைக்கு மழைப்பொழிவு தெரிகிறது. நனைக்கு மழை தான், அதுவும் தூறல் நனைக்கு மழை தான். அதுவும் தென் மாவட்டங்கள் டெல்டா இலங்கை தான். டெல்டாவுக்கு கூட தூறல் தான். தென் மாவட்டங்களுக்கு நினைக்கலாம், தென் மாவட்டங்களுக்கு நினைக்கலாம், அவ்வளவுதான். அதுவும் ஆங்காங்கே தான் நினைக்கும். இலங்கைக்கு லேசாக பெய்யலாம், அவ்வளவுதான். அடுத்த மழைனா மார்ச் ரெண்டு மூணு நாளில் தெரிகிறது. மார்ச் ரெண்டு மூணு நாளில் மழை இருக்குது. மார்ச் ரெண்டு மூணு நாளை விட மார்ச் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு, மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்படி பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு இருக்கிறது மார்ச்சில். ஆனால் அந்த மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு உறுதியாக கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆனால் மார்ச் பதினைந்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ரெண்டு, ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை தெரிகிறது. ஆனால் பிப்ரவரி மாதிரி அறவே மழை இல்லாமல் இருக்காது, மார்ச்சில் மழை இருக்குது. ஆனால் அது அனைவருக்கும் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பரவலாக பெய்யாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, பருவமழையே வந்தாலும் பருவமழையில் கூட எல்லாருக்கும் சீராக ஒரே மாதிரியே பெய்திராது, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் வருவது வெப்பசலன காற்று சுழற்சி மழை மார்ச்சில். மீண்டும் ஒரு முறை பன்னெண்டு பதிமூணு பதினாலு மிரட்டும் வானிலை மட்டும்தான். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தூறலாம் நினைக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு இலங்கைக்கு டெல்டாவிற்கு தூறல் தான். வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் வாய்ப்பு குறைவு தான். மார்ச் ரெண்டு மூணு நாலு அது நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை வாய்ப்பு தெரிகிறது, வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதத்தில் மூன்று காற்று சுழற்சிகள் கண்டிப்பாக பத்து நாளைக்கு ஒரு முறை ஒரு காற்று சுழற்சி வந்து நல்ல மழை பொழிவை தரும். மார்ச் பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு ஒரு காற்று சுழற்சி, மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு காற்று சுழற்சி. இந்த மாத இறுதி இருக்குல்ல, சூரியன் குத்துக்கதிர் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அது கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மார்ச்சை விட ஏப்ரல் மே சிறப்பான மழை இருக்குங்க. வெயிலும் அதிகமாக தான் இருக்கும். நிறைய பேர் வெயில் இல்லாமல் இருக்காது. இப்போ பாருங்கள், நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் இன்றைக்கு வெயில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், முப்பத்தெட்டு போனால் நூறு டிகிரி. இப்போ முப்பத்தஞ்சரை ஆயிடுச்சு பரமத்தி, கரூர் பரமத்தி. இன்னும் எவ்வளோ இருக்குது? ரெண்டரை தான் குறையுது. ஆகவே இந்த ரெண்டரை ஏறிச்சுன்னா அதுவே நூறு டிகிரி செல்சியஸ் ஆகிடும். நூறு டிகிரி சாரி மன்னிக்கவும், நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகிடும். நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகிடும். முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் என்ற அளவுக்கு வந்துடும். ஆகவே நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது இருக்கும். கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு நூற்றி பத்தெல்லாம் தாண்டி கடுமையான அனல் காற்று கரூர் மாவட்டம், அதே போல் நான் இப்போ ஈரோடு மாவட்டம்லாம் கடு கடுமையாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு நூறை தாண்டும். ஆனால் இந்த அனல் காற்று இந்த நூற்றி பத்து போகிறது நூற்றி இதெல்லாம் வந்து தொடர்ந்து எல்லா நாளும் இருக்காது. எப்பாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். ஏதாவது ஒரு நிகழ்வு உருவானால் அது திசை மாறி போகும்பொழுது அல்லது நிகழ்வு வேறு இடத்துக்கு நிகழும் பொழுது, இப்போ காற்று கடற்காற்று நுழையாத போதெல்லாம் சில நாட்களில் இருக்கும் இந்த மாதிரியான வெப்ப உயர்வு இருக்கும். கடற்காற்று நுழையலைன்னா வெப்ப உயர்வு இருக்கும், தெரியுதுங்களா? ஆகவே வெயில் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் அந்த சராசரியை பார்க்கும்போது சராசரி வெயில் இருக்கும். ஆனால் சில நாள் வெயில் கூடுதலாக இருக்கும், சில நாள் வெயில் குறைவாக இருக்கும். அப்போ சராசரி பார்க்கும்பொழுது சராசரி வெப்பம். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மேயில் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. ஏப்ரலில் மூணு இதில். ஆனால் மூன்றும் தூறல் சாரல் தான், நனைக்கும் மழை, லேசான மழை தான். ஒரே ஒரு நிகழ்வு ஏப்ரலில் ஒன்று, மேயில் ஒன்று வலுவான நிகழ்வாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏப்ரல் மே வலுவான நிகழ்வு உண்டு. க எப்பொழுதுமே அது வட மாநிலங்கள் நோக்கி, அதாவது வடகடலோரம், அதாவது மன்னிக்கவும் வங்கக்கடலோட ஒடிசா ஆந்திர பகுதியை நோக்கி, ஆந்திர பிரதேசத்தை நோக்கி எப்போதும் இந்த ஏப்ரல் மே நிகழ்வு போகும். இந்த வருஷம் தமிழ்நாடு தெற்காந்திர பிரதேசம் இது வரைக்கும் தான் வாய்ப்பு. காரணம் இங்கே தான் வலுவான நீரோட்டம் இருக்குது, வெப்ப உயர்வு அதிகமாக இருக்குது, இப்போவே வெப்பம் உயர்ந்திருக்கு. இன்னும் வளிமண்டலம் சாதகமான நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நான் பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் பெரிதாக குறிப்பிடும்படியான மழையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பிப்ரவரியில் நான் மிரட்டும் வானிலை மட்டும்தான். இந்த இருபத்தி ரெண்டு கூட தூறல் நினைக்கிறது தான். அதே போல் நீங்கள் மார்ச்சில் மழை இருக்குது, அதை நம்ம சொல்லலாம். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. தொடர்ந்து நீங்கள் நிம்மதியாக அறுவடை செய்யலாம். தொடர்ந்து வானிலை கூட இணைந்தே இருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.